அற்புதமான வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. உன் கண்ணில் இருக்கக்கூடிய மரத்தை நீ மறந்துடுற, ஆனால் அடுத்தவன் கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பு உனக்கு பெருசாக தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எவ்வளவு அற்புதமான வார்த்தை. உன்கிட்ட 1008 குறை இருக்குது, நீ ஏன்பா அடுத்தவன்கிட்ட இருக்கக்கூடிய குறையை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற அப்படின்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சந்தேகம் கொள்வது பற்றி உங்களை எச்சரிக்கிறேன். நிச்சயமாக சந்தேகம் பேச்சில் மிக பொய்யாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீ முஸ்லிம்களின் குறைகளை துருவி துருவி ஆராய்ந்தால் அவர்களை நீ கெடுத்தவராக ஆகிவிடுவீர் அல்லது அவர்களை கெடுக்க முயற்சித்தவராவீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ தாவூத். ஒரு மனிதர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களிடம் அழைத்து வரப்பட்டு, இந்த மனிதரின் தாடி மதுவை சொட்டு சொட்டாக வடிக்கிறது, அதாவது இவர் பெரும் குடிகாரராக உள்ளார் என்று கூறப்பட்டது. அதற்கு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள், அடுத்தவரின் குறையை தேடி அலைவதை விட்டும் நாம் தடுக்கப்பட்டுள்ளோம், ஆனாலும் நம்மிடம் வெளிப்படையாக ஒன்று வெளியானால் அதை நாம் குற்றமாக பிடிப்போம் என்று கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்படுகிறது, உறவுகளை துண்டித்துக் கொள்ளாதீர்கள், புறக்கணித்துக் கொள்ளாதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், நீங்கள் அல்லாஹ்வின் அடிமைகளாக சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். மற்றொரு அறிவிப்பில், நீங்கள் வெறுத்து கொள்ளாதீர்கள், ஒருவர் மற்றொருவரின் வியாபாரத்தில் தலையிடாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிற முஸ்லிம்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்வது அவர்களை வழிகெடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, துருவி துருவி ஆராயும் போது அவர்கள் இவருடைய கண்ணுக்கு வந்து கெட்டவராகவே தெரிவார்கள். யார் துருவுகிறார்களோ அவருடைய கண்ணுக்கு வந்து நிச்சயமாக அவர் கெட்டவராக தெரிய போய்தான் அவர் பின்னாடியே என்ன செய்கிறார், இவர் சென்று கொண்டிருக்கிறார். இந்த பாதிப்பு வந்து எப்படி ஆகும்னு சொன்னால், இப்போ இவர் ஏதாவது ஒன்று ரியாக்ஷன் பண்ணாருன்னு சொன்னால் அவர் இவரை பற்றி பேச அந்த வழிகேட்டுக்கு இது ஒரு காரணமாகும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அவன் கொஞ்சம் கோபக்காரனாக இருந்தான்னு வச்சுக்கிறோங்க. அந்த துருவி துருவி ஆராயப்படக்கூடியவன் கடும் கோபக்காரனாக இருந்தான்னு சொன்னால் வயது வித்தியாசம் இல்லாமல் இவரை வந்து என்ன செய்வான்னா பேசிடுவான். நீ என்னடா உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, என்ன ஏன் போய் துருவிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான்னு சொன்னால் வயது வித்தியாசம் இல்லாமல் பேசிடுவான். எமோஷனல் அட்டாக்னு சொல்லுவாங்க. உணர்வுகளை என்ன செய்யறது, அட்டாக் பண்ணுறது. அட்டாக் பண்ணும்போது அவன் தன்னிலை மறந்துடுவான். தன்னிலை மறக்கும் போது என்ன ஆகும்னு சொன்னால், தவறை அவன் செய்யக்கூடிய, அதாவது அவன் எதிர்த்து பேசிய குற்றம், அவன் கோபம் கொண்ட குற்றம், அவன் வழிகட்ட நீ என்னதை ஆராய்ச்சி பண்ணாலும் நான் இப்படிதான்டா அப்படின்ற மாதிரி திமிர்த்தனம் காட்டக்கூடிய குற்றம். அனைத்து குற்றங்களுக்கு யார் மூலகர்த்தாவாக இருப்பார்னா அந்த துருவி ஆராய்வர் தான் மூலகர்த்தாவாக இருப்பார். அதனால தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் குறைகளை நீ பார், உன் கண்களில் இருக்கக்கூடிய துருவே இருக்கு, நீ அடுத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மரத்தை எதுக்கு பார்க்குற? உன் கண்ணில் உள்ள துருவை அகற்றுப்பா, அடுத்தவங்க கண்ணில் மரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ ஏன் நினைக்கிற? இல்லை, இப்படி சொல்லுவாங்க, உன் கண்ணில் இருக்கக்கூடிய மரம் அந்த மரத்தை அகற்று, அடுத்தவங்க கண்ணில் ஏன் துரு உட்கார்ந்துட்டு இருக்குது ஏன் நீ பார்க்குற அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. தொடர்படியாக இந்த அபூ லஹப் வந்து என்ன செய்வான்னு சொன்னால் துருவி துருவி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனுடைய வாழ்க்கை முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூல் என்னதாவது செய்ய மாட்டாங்களா, அவங்களுக்கு வந்து இது பேட் கமெண்ட், கருத்து, தவறான கருத்துக்கள் வராதா, தவறான பார்வை மக்கள் பார்த்துட மாட்டாங்களான்னு என்னவெல்லாமோ செய்வான். சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. அவன் உறவு வேற யாரும் அப்படின்னு சொன்னா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது, லாஜிக் இருக்கிறது. அவன் வந்து ஒரு நெருங்கிய உறவாக இருக்கக்கூடியவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், அவங்களுடைய அந்த கொள்கை பிரச்சாரத்தை முடக்கணும் அப்படின்றதுக்காக துருவி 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 ஆராய்ச்சி பண்ணான். கடைசியில் அவன் முடியும் போது அவன் குறையும் சேர்ந்து அவனோட முடிஞ்சு போச்சு. சாபம் மட்டும்தான் மிஞ்சித்து, வேற ஒரு இளவும் இல்லை. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாம நிம்மதியா இருக்கணும்னு சொன்னா, நாம பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு சொன்னா அடுத்தவங்களுடைய குறைகளை தேடி தெரியவே கூடாது. நாம நல்ல அழகான முறையில் நிம்மதியான முறையில் சுவாசம் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்களுடைய குறைகள் சரியத்துக்கு புறம்பாக இருந்தால் அதை வந்து என்ன செய்யலாம்னு அவங்கள்ட்ட நேரடியாக போய் சொல்லி, நீங்கள் இப்படி இப்படி பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொன்னால் அவன் உங்களுடைய விஷயத்துல நீங்கள் உயர்ந்தவங்களா மாறிடுவீங்க. சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இது விஷயத்தில் நாமளும் அக்கறையோடு நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக.